அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சங்கை மிகு உலமா பெருமக்களே, மஸ்ஜிதுடைய நிர்வாகிகளே, மஸ்ஜித் சேவை குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள், ஒத்துழைப்பாளர்கள், நன்கொடையாளர்கள், ஆதரவாளர்கள், அபிமானிகள் அனைவருக்கும் முதற்கண் சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. சிறப்புரை முடிஞ்சிருச்சு. அதிலிருந்து சிறப்புரை கேட்ட தாக்கத்திலிருந்தே இன்னும் நான் வெளியவே வரல. நான் இந்த ஜங்ஷனை விட்டுட்டு குடிமாறி போய் இருபது வருஷம் ஆச்சு. சேலத்தையே விட்டுட்டு போய் பதினஞ்சு வருஷம் ஆச்சு. ஆனால் இந்த பதினஞ்சு வருஷத்துல ஈரோட்டில் குடியிருந்தாலும் ஒரு முறை கூட நான் ஈதுக்கு இங்கே வராமல் இருந்ததே இல்லை, பக்ரீத்துக்கு இங்கே வராமல் இருந்ததே இல்லை. அது காரணம் என்னன்னு சொன்னால், இங்கே உள்ள ஜமாத்தார்களையும் உலமாக்களையும் பார்த்தா தான் எங்களுக்கு ஈதே. ஏன்னா அலீப் ஜப்ரா பே ஜப்ர் பான்னு சொல்லி எனக்கு இங்கே உள்ள உஸ்தாதுகள் சொன்னதில்லை. ஆனால் வாழ்க்கையில் இங்கே வாழ்ந்த காலத்தில் இங்கிருந்த உலமாக்கள் பெரியோர்களோடு நெருங்கிய தொடர்பும் அதிகமான அவர்கள்ட்டிருந்து இல்மும் கிடைச்சதில்லை. இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே உஸ்தாதுகள் தான். அதே மாதிரி இந்த மஸ்ஜிது சேவை குழுவுடைய கருத்துக்களை எல்லாம் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஓபி ஹாஜியார் நான் நடக்கிற இடத்தெல்லாம் வந்து வந்து நின்று நின்று பேசிக்கிட்டே இருப்பார். ஹாஜியார் ஏன் நம்மகிட்ட வந்து இந்த வயசுல இவ்வளோ பெரிய ஹாஜியார் நம்மகிட்ட பேசுறாரே அப்படின்னு நினச்சி நான் ஆச்சரியப்பட்டது உண்டு. பட் அன்னைக்கு அவர் சொன்னது எல்லாம் இன்னைக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அதே மாதிரி நம்முடைய அபுத்தாயிர் ஹஜ்ரத் அவங்க நம்முடைய மஸ்ஜிது சேவைக்குழுடைய ஒவ்வொரு செயலையும் அவர்கள் உன்னிப்பாக கவனித்து என்னை தனிப்பட்ட முறையில் சந்திக்கும் போதெல்லாம் எனக்காக உற்சாகம் ஊட்டக்கூடியவங்க. யஹ்யா ஹஜ்ரத் அவங்க பிரச்சனைகளும் தீர்வுகளும்னே ஒரு புத்தகம் போட்டாங்க. பெரிய புத்தகம் அது. அந்த புத்தகத்தை போய் பார்த்தீங்கன்னா கடைசி இரண்டு பக்கங்கள் நம்முடைய மஸ்ஜித் சேவை குழு பற்றியே அவர்கள் மிக அழகா அதை எழுத்தால் வடிவமைத்திருப்பாங்க. இன்னைக்கும் யாராவது மஸ்ஜித் சேவை குழு பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நான் அதைத்தான் ஜெராக்ஸ் போட்டு கொடுத்துட்ருக்கிறேன். இப்படி இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே பல வகையிலையும் இதற்கு உறுதுணையாக இதற்கான ஒத்துழைப்பும் கொடுத்ததுனால நான் வந்து நிஜமா எல்லாத்துக்கும் நன்றி உரை தான் சொல்ல ஆசைப்படுறேன். அல்லாஹு தாலா இதற்காக உழைத்த ஒத்துழைத்த அனைவருக்கும் ஹஜ்ரத் அவங்க சொன்னது மாதிரி பன்னெண்டு வகையான பரக்கத்தையும் அல்லாஹ் செய்வானாக இன்ஷா அல்லாஹ். நான் ஒரு சில அனுபவங்களை மட்டும்தான் நான் பகிர்ந்துக்க முடியும். கண்ணியத்துக்குரியவர்களே, நேற்று முந்தா நாள் வந்து அதிராம்பட்டினத்தில் ஒரு யூடியூபர் ஒருத்தர் வந்து இன்டர்வியூ எடுத்தார். இப்போ அங்கே தான் மஸ்ஜித் சேவை குழு பரவிட்டு இருக்குது வேகமாக. அப்போ அவர் வந்து கேட்ட முதல் கேள்வி வந்து, இதனுடைய ஃபவுண்டர் யார் அப்படின்னு கேட்டார். இப்போ நான் திருப்பி கேட்டேன், லட்சோப கோடிக்கணக்கான மக்கள் தொழுதுகிட்டு இருக்காங்களே, இந்த தொழுகைக்கெல்லாம் யார் ஃபவுண்டர்? யார் இந்த தொழுகையெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிறா? ஃபவுண்டர் யார்? லட்சக்கணக்கான மக்கள் நோன்பு வைக்கிறாங்களே, அதுக்கு யார் ஃபவுண்டர்? கோடிக்கணக்கான பேர், ஐம்பது லட்சம் பேர் ஹஜ்ஜுக்காக போகிறாங்களே, யார் அதுக்கு ஃபவுண்டர் அப்படின்னு. அப்போ அவர் பார்த்தாரு. கண்ணியத்துக்குரியவர்களே, நான் சொன்னது இதுக்கு ஃபவுண்டர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் ஃபவுண்டர். ஏன்? மஸ்ஜிதில் முதல் முறையாக சேவை செய்து ஆரம்பித்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இந்த மஸ்ஜித் சேவை குழுவுடைய நிறுவனராக இருக்க முடியும். அவர்கள் தான் நிறுவனர். ஏன்? இந்த திட்டங்கள் எல்லாத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதில் வைத்து நிறைவேற்றி காட்டியதைத்தான் நாம் இன்னைக்கு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரோம் அப்படின்னு. அப்போ அவர் விடல, திருப்பி கேட்டாரு, சரி பரவாயில்லைங்க, இப்ப இதுக்கு ஒரு தலைவர் வேணும்ல, யார் அந்த தலைவர் அப்படின்னாரு. நான் சொன்னேன், அதிராமப்பட்டினத்துல முதல் முதலாக அழைப்பு கொடுத்தவர் ஏஜே நகர் ஏஜே பள்ளிவாசலுடைய அமீன் ஹாஜியார். அங்க ஒரு வாரம் தங்கி இருந்தோம். அப்ப அந்த ஒரு வார காலத்துக்கு எங்களுக்கு தலைவர் அந்த அமீன் ஹாஜியார் தான் இருந்தார். அதுக்கப்புறம் ரெண்டாவது பள்ளிவாசல் வந்தோம், பிலால் பள்ளிவாசல். அங்க கபீர் ஹாஜியார் தலைவராக இருந்தார். அந்த ஒரு வாரம் எங்களுக்கு அவர் தான் தலைவராக இருந்தார். இப்ப செக்கடி பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறோம், இங்க ஒரு வாரம் இருப்போம். இங்க யூசுப் ஹாஜியார் தான் முத்தவல்லி, அவர் தான் எங்களுக்கு தலைவர். ஆக எங்களுக்கு தலைவர் அப்படின்னு சொன்னா அந்த மஸ்ஜிதுடைய தலைவர் தான் எங்களுக்கு தலைவர் அப்படின்னு சொன்னோம். ரெண்டே போஸ்ட் தான், ஃபவுண்டர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப நாங்க எந்த பகுதியில வேலை செய்யறோமோ, இப்ப இந்த இடத்துல இருந்தோம்னா எனக்கு தலைவர் ஹாரூன் ஹாஜியார் தான், ஜாமியா மஸ்ஜிதுக்கு போயிட்டேன்னா எஸ்ஆர்எம் ஹாஜியார் தான், லைன்மேட்டுக்கு போயிட்டேன்னா அப்சல் ஹாஜியார் தான். ஸோ இந்த மாதிரி இருக்கிறது தான் இந்த அமைப்பு அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். கண்ணியத்துக்குரியவர்களை, இந்த அடிப்படையில் மஸ்ஜிதை மையமாக வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே நிறுவனராக வைத்து மஸ்ஜிதின் தலைவர் தான் மக்களின் தலைவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிட்டு வரோம். ஒருத்தர் கேட்டாரு, என்னங்க இது மஸ்ஜிதின் தலைவர் தான் மக்களின் தலைவரா, முஸ்லீம்களின் தலைவராவது சொல்லுங்க, ஏன் மக்களின் தலைவர்? கண்ணியத்துக்குரியவர்களே, ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மஸ்ஜித் நபவிக்கு முத்தவல்லி யாருங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மஸ்ஜித் நபவிக்கு முத்தவல்லி யாரு? எல்லாம் சவுண்டா சொல்லுங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் முத்தவல்லி. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல மஸ்ஜித் நபவிக்கு முத்தவல்லி யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தான் முத்தவல்லி. உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல மஸ்ஜித் நபவிக்கு முத்தவல்லி யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு தான் முத்தவல்லி. யார் மஸ்ஜிதின் தலைவரோ அவர்தான் மக்களுக்கும் தலைவராக இருந்திருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ அல்லது சகாபாக்களோ கலீஃபாக்களோ நாங்கள் மஸ்ஜிதை பார்த்துக் கொள்கிறோம், மக்களுக்கு நீங்கள் இன்னொரு தலைவரை வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லவே இல்லையே. மஸ்ஜிதுக்கும் அவங்க தான் தலைவராக இருந்தாங்க, மக்களுக்கும் அவங்க தான் தலைவராக இருந்தாங்க. தலைவருடைய கடமை என்ன? கண்ணியத்துக்குரியவர்களை, நம்ம அடிக்கடி படிக்கக்கூடியது பல பல முறை பலரும் கேட்ட ஒரு நிகழ்ச்சி தான் நான் சொல்ல போறேன். நம்ம தாலிம் புத்தகத்துல கூட அது பதிவாகி இருக்குது. ஹஜ்ரத் உமர் அலி அல்லாஹ் இரவு நேரத்துல ரோந்து போவாங்க. அந்த நேரத்துல ஒரு குடும்பம் ஒண்ணு பசியில வாடிக்கிட்டு இருக்கும், குழந்தைக்கு அழுதுகிட்டு இருக்கும். அந்த அம்மா சமைக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கும். உமர் அலி அல்லாஹ் விசாரிப்பாங்க. அந்த அம்மா சொல்லும், சமைப்பதை போல நடிக்கிறேன், அந்த குழந்தைக்கு அழுது அழுது தூங்கிறோன்னு சொல்லும். இப்ப நீங்க வந்து ஒரு சின்ன விஷயத்தை கவனிக்கணும். அந்த அம்மா உமர் அலி அல்லாஹ் பார்த்து கேட்கும், நான் என்னுடைய இந்த தலைவரை அமீருல் மூமினின் அவர்களை நாளை மறுமை நாளில் நான் குற்றம் பிடிப்பேன் அப்படிங்க சொன்ன உடனே யாருக்கும் எதற்கும் அஞ்சாத உமர் அலி அல்லாஹ்வுக்கு பயந்து போய் சொல்லுவாங்க, இது என்னம்மா இது நியாயம், இது நீ காட்டுக்குள்ளார இரவு நேரத்துல பசியோடு இருப்பதை எப்படி அந்த அமீருல் மூமினின் அவர்கள் அறிவார்கள்? உடனே அந்த அம்மா திருப்பி கேட்கும், எங்களுடைய தலைவர் எங்களை எல்லாம் ஒரு கணக்கெடுத்து வைத்திருக்க வேண்டாமா? எங்களுடைய நிலை என்ன, யாரு எங்க எப்படி எந்த நிலையில இருக்கிறோம் என்பதை எங்களுக்கெல்லாம் ஒரு தலைவராக இருப்பவர் அறிந்து வைத்திருக்க வேண்டாமா? இந்த கேள்விக்கு பதில் தான் நம்முடைய மஸ்ஜித் சேவை குழு, வேற ஒண்ணும் கிடையாது. நம்முடைய இந்த கேள்விக்கு பதில் தான் மஸ்ஜித் சேவை குழு. மஸ்ஜித் சேவை குழு என்பது மற்றவர்களுக்கு அது சேவை, தலைவர்களுக்கு அது கடமை. எனவே அவர்களுடைய கடமை நிறைவேறுவதற்காகத்தான் உண்மையிலேயே மஸ்ஜித் சேவைக்குழுடைய பணிகள் என்று எடுத்துக்கொண்டால் அது ஏழைகளுக்கு உதவுவதை விட மஸ்ஜிதுடைய நிர்வாகிகளுக்கு உதவுகிறது, செல்வந்தர்களுக்கு உதவுகிறது. உண்மை சொல்ல போனா அப்படித்தான். ஏன் எங்கேயாவது வந்து இத்தனை ஹதீஸ் கேட்டோம், இத்தனை பயான் கேட்டோமே, எங்கேயாவது ஒரு பயான்ல சொன்னாங்களா யார் ஒருவர் மாதம் மாதம் மளிகை ஜாமானம் வாங்குகிறாரோ அவருக்கு சொர்க்கம்? எங்கேயாவது ஹதீஸ் வந்துச்சா? மளிகை ஜாமானம் வாங்குகிறாரே அவருக்கு என்ன சிறப்புகள் அப்படின்னு நம்ம சொல்லவே இல்லையே. அவங்களுக்கு மளிகை ஜாமானம் கிடைக்கும், கறி கிடைக்கும், ஃப்ரூட்ஸ் கிடைக்கும். ஆனா அத்தனை சிறப்புகளுக்குமே கொடுப்பவர்களுக்கு தானே. ஒரு ஊர்ல வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, எங்க ஊர்ல வந்து இப்ப எஸ்ஆர்எம் ஆச்சார் சொன்னாரு, நாங்க அறுபது கிட்டு கொடுக்குறோம் அப்படின்னாரு. அப்சல் ஆச்சார் சொன்னாரு நாற்பத்தஞ்சு கிட்டு கொடுக்குறோம் அப்படின்னாரு. இன்னொரு ஊர்ல சொல்லுவாங்க, நாங்கள் நாற்பத்தி ஐந்து ஏழைகளுக்கு கொடுக்கிறோம் என்று சொல்லுவார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, உண்மை அதுவல்ல. நாற்பத்தி ஐந்து நபர்கள் செல்வந்தர்கள் தங்களுடைய அந்த நன்கொடைகளை வழங்கி தங்கள் செல்வத்தையும் தூய்மைப்படுத்திக் கொண்டார்கள். அவர்கள் சொர்க்கத்துக்கும் அவங்க வந்து தகுதியானவங்களாயிட்டாங்க. சொல்ல போனா எப்படி சொல்லணும்னா, நாங்கள் நாற்பத்தி ஐந்து சுவனவாசிகளை வைத்திருக்கிறோம்னு சொல்லுங்க. கொடுப்பவங்க தான், கொடுக்கறவங்க தான் பாக்கியமானவங்க.
பாக்கியமானவர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது இந்த மஸ்ஜித் சேவை குழு. ஏழைகளை உருவாக்குவதல்ல. ஏழைகள் என்னங்க, இலகுவாக சொர்க்கத்துக்கு போயிட்டே இருப்பாங்க, ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே போயிடுவாங்க. ஏழை அவருக்கு என்ன இருக்குது, ஒண்ணு எல்லாம் மன்னிப்பான் போயிடுவாங்க. ஆனால் நாம் பணம் வைத்திருப்பவர்கள் அல்லவா கணக்கு கொடுத்துட்டு போகணும். கண்ணியத்துக்குரியவர்களே, அப்படி இந்த மஸ்ஜிதில் இதுதான் நம்முடைய கான்செப்ட். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் ஃபவுண்டர். மஸ்ஜிதுல தான் இந்த சேவை நடக்கணும். யார் மஸ்ஜிதுக்கு தலைவராக இருக்கிறாரோ அவர்தான் மக்களுக்கு தலைவர் என்ற அடிப்படையில் இந்த சேவை நடைபெறுகிற காரணத்தினால்தான் இதற்கு அல்லாஹுடைய உதவிகள் கொட்டோ கொட்டென்று கொட்டுகிறது. இந்த அல்லாஹுடைய உதவி என்னங்கிறதுக்கு நம்ம எல்லாருக்குமே அனுபவங்கள் இருக்குது. இங்க உள்ள அத்தனை பேருக்குமே ஒரு அனுபவம் இருக்கும். என்னன்னா, இந்த மஸ்ஜிது சேவை குழுவுல மருத்துவ வழிகாட்டுதல் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஆச்சரியமான விஷயம். எந்தெந்த மருத்துவமனைகள் தமிழ்நாட்டில் நீங்க அதை போய் கூகுளில் டைப் பண்ணி அந்த ஹாஸ்பிட்டல் பேரை போட்டீங்கன்னா காஸ்ட்லியஸ்ட் ஹாஸ்பிட்டல் தான் வரும். அந்த மருத்துவமனைகள்ல அதிகமான பணம் கட்டுக்கட்டாக அவர்கள் வசூல் செய்வார்கள் என்று பெயர் பெற்ற மருத்துவமனைகளில் எல்லாம் இந்த மஸ்ஜிது சேவை குழுவின் மூலமாக செல்லுகின்ற பயனாளிகளுக்கு முற்றிலும் இலவசமாகவோ அல்லது மிக குறைந்த செலவிலோ இன்னும் அவர்களுக்கு கொடுக்கிற அன்பான உபசரிப்போடு அந்த நோயாளிகள் கவனிக்கப்பட்டு அறுவை சிகிச்சை செய்து வந்திருப்பார்கள் என்பதை நீங்கள் பலரும் அறிந்து வைத்திருப்பீர்கள். இது எப்படிங்க சாத்தியம்? இது இது எப்படி சாத்தியம்? இது யார் செய்வா? எப்படி செய்ய முடியும்? சகோதரர்களே, உண்மையில சொல்றேன், எல்லாத்துக்கும் ஆச்சரியம் மாதிரி எனக்கு ரொம்ப ஆச்சரியம். சாதாரண ஆச்சரியம் இல்லை. சமீபத்துல பொள்ளாச்சியிலிருந்து ஒரு குழந்தைக்கு முதுகு தண்டுவட ஆபரேஷன், ரொம்ப ரொம்ப ரிஸ்கான ஒரு ஆபரேஷன், மூணு லட்சம் கேட்குறாங்க. கோயம்புத்தூர் உள்ள பிரபல மருத்துவமனைகள் எல்லாம் ரெண்டரை லட்சம் மூணு லட்சம். இன்னும் பேர் சொன்னாவே ஆச்சரியப்படுவீங்க, அந்த ஹாஸ்பிட்டல்ல இது ரிஸ்க் எங்களால முடியாதுன்ட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த குழந்தைக்கு எப்படியாவது முயற்சி எடுக்கணுமேங்கிறக்காக பல மருத்துவர்களை தொடர்பு கொண்ட போது ஒரு மருத்துவர் வந்து, சரி அனுப்பிச்சு விடுங்க நான் பண்ணிடுறேன் அப்படின்னாரு. எவ்வளவு சார் அப்படின்னு. ஒரு காப்பீட்டு திட்டம், சரி அதுக்கு மேல ஒரு பதினஞ்சு ரூபா மட்டும் கொடுக்க சொல்லுங்க அப்படின்னாரு. சரின்னு அல்லாஹ் மேல தவக்கலத்தை வச்சு அந்த குழந்தைய அனுப்பிச்சு விட்டோம். என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த குழந்தைக்கு நல்லபடியா ஆப்ரேஷன் வெற்றிகரமாக முடிஞ்சது. இப்ப அந்த குழந்தையுடைய தகப்பனார் அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் கொண்டு போய் கொடுக்குறாரு. டாக்டர் அப்படியே பார்க்குறாரு, அட விடுப்பா போதும் போ, வேண்டாம் போ, குழந்தை தானே போ அப்படின்னு. நடக்குமா அது? நடக்கிற காரியமா? நடக்குதுன்னு சொன்னா அதுக்கு காரணம் என்னன்னா, தனி நபர்களுடைய அறிவாலோ ஆற்றலினாலோ நட்பினாலோ அல்லது எதுனாலையும் கிடையாது. அது மஸ்ஜிதில் நடக்கிற காரணத்தினாலும் அது மஸ்ஜிதுடைய முத்தவலிகளுக்கு அது கட்டுப்பட்டு நடக்கிற காரணத்தினால்தான் இந்த அல்லாஹ்வுடைய உதவிகள் என்பதை மிக தெளிவாக நம்மளால பார்க்க முடியுது.
ஒன்றும் இல்லைங்க, நீங்க ஒரு சின்ன விஷயத்தை எல்கேஜி முடிச்சா தான் யூகேஜி போக முடியும், யூகேஜி முடிச்சா தான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போக முடியும். சரி, எதுக்கு சொல்ல வரேன்னா, அல்லாஹு தாலா நாம் ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை செய்யும் போது அதை மன தூய்மையோடு மன தூய்மையோடு எந்த விதமான பதவிக்கோ அல்லது புகழுக்கோ அல்லது பெருமைக்கோ அல்லது பணத்துக்கோ அல்லது சுய லாபத்திற்காகவோ எதையுமே எதிர்பார்க்காமல் செய்யும் போது அல்லாஹ் வந்து அடுத்து ஒண்ணு கொடுக்குறான் அப்படிங்கிறது அனுபவபூர்வமா தெரியும். நீ ஒன்னை கரெக்டா செஞ்சா இன்னொன்னு. அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருந்தாலும் இந்த மாசத்துல ஒரு நடந்த ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்றேன். என்னன்னா, பொதுவா எல்லா மருத்துவ சேவைகளும் வழிகாட்டுறதுல எம்எஸ்கே நடந்தாலும் கூட உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் உள்ள அறுவை சிகிச்சைகளுக்கு தான் நம்ம வழிகாட்டுறோம். ஆனா இந்த பிரசவத்துக்கு நம்ம ஒன்றும் பெருசா சப்போர்ட் பண்றதில்லை. ஏன் அப்படின்னா ஜிஹெச்சில் ஃப்ரீயா பண்றாங்க, அப்புறம் கவர்மெண்ட் ஒரு பணம் கொடுக்குது, முத்துலட்சுமி திட்டம்னு ஒரு பணம் கொடுக்குது. சரி, அதுக்கே நாம செய் ரெண்டாவது உள்ளூர்ல தான் செய்ய முடியும், நம்ம ஊரை மாற்றி மாற்றிலாம் செய்ய முடியாதுங்கிறனால பெரிய அளவில் ஒன்று ரெண்டு செஞ்சிருக்கிறோமே தவிர பெருசா இல்லை. ஆனால் திடீர்னு ஒரு போன ஒரு மாதம் இருக்கு நினைக்கிறேன், நம்ம கலிராவத்தூர் போல ஈரோட்டில் மஸ்ஜித் எம்எஸ்கே உள்ள மஸ்ஜிது, அதில் எம்எஸ்கே உடைய போர்டு இருக்கும். இந்த போர்டு வந்து தயவு செஞ்சு எல்லா பள்ளிவாசலையும் வைங்க, ஒரு ரெக்வஸ்டாக கேட்குறேன், கெஞ்சி கேட்டுக்கிறேன். அந்த போர்டுக்கு பேரே நாங்கள் என்ன வச்சிருக்கிறோம்னா நிய்யத்து போர்டுன்னு பேர் வச்சிருக்கிறோம். ஏன்? சிகாசித்தாவுடைய ஆறு கிரந்தங்கள்லுமே முதல்ல ஹதீஸ் என்ன? இன்னமல் ஆமாலும் பின்னியா தானே, எண்ணங்களின் அடிப்படையில் தானே செயல்கள் அமையுது. அதனால்தான் நிய்யத்து போர்டுன்னு ஒன்றை மாட்டி இதையெல்லாம் மஸ்ஜிதுகள்ல நடைபெற வேண்டிய, கண்டிப்பாக நடக்க வேண்டிய ஒரு அம்சங்கள் இதெல்லாம் இருந்தே தீரணும்னு ஒரு போர்டை மாட்டிடுவோம். அந்த போர்டு என்ன செய்யுது? தொழுகை வர்றவங்க போறவங்க அதை பார்க்க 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 என்ன துவா செய்வார்களோ தெரியாது, அதில் ஒன்றொன்றாக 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 அது நடக்க ஆரம்பிச்சிருது. போர்டு ரெண்டாயிரம் மூவாயிரம் தான் இருக்கும், ஆனா வச்சு பாருங்க, எப்படியாவது அந்த அமல்கள் வந்து அந்த மஸ்ஜிதுகள்ல ஒன்னொன்னா ஒன்னொன்னு நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இது வந்து பார்க்க பார்க்க நடக்கும். அப்படி ஒரு போர்டு, அதுவும் அன்னைக்கு வந்து சுண்ணாம்பு அடிக்கிறதுக்காக அந்த போர்டை தூக்கி படுக்க வச்சுட்டாங்க. அதை ஒரு பையன், ஒரு இருபத்தஞ்சு வயசு, அவரு அங்க வராரு அப்படின்னு பார்த்துட்டு அந்த போர்டை பார்த்துட்டு அந்த நம்பரை பிடிச்சி என்னை அடிக்கிறார். போர்டில் உட்காந்துட்டு அடிக்கிறார். என்னன்னா, ஜி நான் வந்து ஒரு முஸ்லீமு, ஒரு முஸ்லீம் அல்லாத பெண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டேன், அதனால அந்த குடும்பத்திலையும் எனக்கு சப்போர்ட் இல்லை, என் குடும்பத்திலையும் எனக்கு சப்போர்ட் இல்லை. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக தவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். பத்தாயிரம் ரூபா சம்பளம் எனக்கு, ஹார்ட்வேர் கடையில் வேலை பார்க்குறேன். இந்த நிலைமையில என் ஒய்ஃபும் வந்து மாசமாக இருக்கிறாங்க. இந்த மாசமாகி இப்போ டெலிவரி சீசன் வந்துருச்சு, அதாவது எட்டாவது மாதம் என்னமோ. இப்போ இந்த நேரத்தில் போய் பார்த்தா என் ஒய்ஃபுக்கு ஹார்ட்டில் ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்குது, வாழ்வில் ஒரு பிரச்சனை இருக்குது. அது அந்த பொண்ணு சொல்லவே இல்லை, ஏதோ சின்ன வயசில் பண்ணியிருக்காங்க, சொல்லலை. இப்போ போய் பார்த்தா இப்படி இருக்குது. இப்போ டாக்டர் வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டல் சொல்கிறார். உண்மை, அங்கெல்லாம் போனப்ப தம்பி நீ வேற பக்கம் போயிடல, ஜிஹெச்சுக்கு போயிரு அப்படிங்கிறாங்க. ஏன்னா ரொம்ப ரிஸ்க்குப்பா, ரிஸ்க் எடுக்க நாங்கள் விரும்பலை அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு மருத்துவமனைக்கு நாங்கள் போனோம், செய்யறோன்ட்டாங்க. ஆனால் நீங்கள் வந்து குறைஞ்சது ஒரு ஐம்பத்தையாயிரம் ரூபா கட்டியே ஆகணும் அப்படிங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த போர்டை பார்த்துக்கிட்டே ஃபோன் பண்றாரு. உடனே அந்த மஸ்ஜித் சேவை குழு நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸாக நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல், அங்கே ஒரு ஒருங்கிணைப்பாளர் இருந்தார். உடனே அவருக்கு ஃபோன் பண்ணி அவங்க வீட்டை போய் பாருங்க அப்படின்னு. எப்பவுமே வீடுகளை போய் பார்க்கறதுங்கிறது நம்ம ஒரு அம்சம். மஸ்ஜிதில் வந்து யார் உதவின்னு கேட்டு வந்தால் முதல்ல அவங்க வீடுகளை போய் பார்க்கறது பழக்கம். வீட்டை போய் போய் பார்த்துட்டு உடனே அந்த ஒருங்கிணைப்பாளர் கூப்பிட்டாரு, ரொம்ப பரிதாபமாக இருக்குங்க அந்த வீடு, நீங்களே வந்து பாருங்க அப்படின்னாரு. சரின்னு அடுத்த நாள் அந்த வீட்டுக்கு போகிறோம். அது ஒரு அவுட்டர் ஏரியாவில் இருக்குது, பள்ளி விட்டு ரொம்ப தூரமாக இருக்குது. போய் பார்த்தா ஒரே ஒரு ரூமு, பத்துக்கு பத்து ரூமு, அதில் ஒரு கிச்சன் இருக்குது, அதில் டாய்லெட் பாத்ரூம் இருக்குது, அதில் ஒரு கட்டல் போட்டு அந்த பொண்ணுடைய பாட்டி ஒரு கேன்சர் நோயாளி படுத்த படுக்கையா இருக்குது. அதுக்கு மேலதான் இவங்க ரெண்டு பேரும் அதுக்குள்ளார அடைஞ்சு கிடக்குறாங்க. ஒரு கோழி கூண்டுக்குள்ளார அடைஞ்சு கிடக்கிற மாதிரி அடைஞ்சு கிடக்குறாங்க. அவ்வளவு நாத்தம். அப்போ உள்ள போய் பார்த்துட்டு ரொம்ப பரிதாபமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, சரிம்மா நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வான், நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம் இந்த டெலிவரி அப்படின்னு நான் சொன்னேன். எனக்கு தெரிஞ்ச ஹாஸ்பிட்டல் வேற எங்கேயாவது இருக்குதே மாற்றிக்கலாமா அப்படின்னு கேட்டேன். அதான பழக்கம், எப்பவுமே எங்களுக்கு அறிமுகமான மருத்துவமனைக்கு மாத்துறது தான் பழக்கம். ஆனால் இவங்க ரொம்ப பயந்தாங்க, எங்களை இந்த ஹாஸ்பிட்டல்லே விட்டுருங்க, நாங்கள் செக்கப்புக்கு இங்கே தான் போய்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னாங்க. சரி வேறு வழியே இல்லை, இந்த அமௌண்ட்டை செலவு செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு வீடியோ ஒன்று தான் போட்டு விட்டேன். இந்த குடும்பத்துடைய நிலையை சொல்லி வீடியோ போட்டேன். ஒரே நாளில் ஐம்பத்தையாயிரம் ரூபா பணம் வந்துருச்சு. ஒரே நாள் தான் அந்த வீடியோ பார்த்தாங்க. உடனே அதுக்கு நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம் அப்படின்னாங்க. அந்த டெலிவரி நல்ல முறையில் முடிஞ்சது. ஆண் குழந்தை பிறந்தது. தாயும் சேயும் நலமாக இருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ நாம் செஞ்சது எத்தனை டெலிவரி? எல்லாரும் கொஞ்சம் பேசணும், இப்படி முறைச்சு பார்த்தா எனக்கு பேச்சே வராது. எத்தனை டெலிவரி? ஒரே ஒரு டெலிவரியை ஏதோ ஃபோன் பண்ணாங்க, நாம் போனோம், சின்சியராக வேலை செஞ்சோம். பயமாக இருந்துச்சு, ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஏன்னு கேட்டால் பணம் மட்டும் அல்ல, அந்த டெலிவரி நல்லபடியாக நடக்கணுமேங்கிற இன்னொரு பயமும் இருந்துச்சு. இருந்தாலும் அந்த ஃபேமிலியை சூஸ் பண்ண ஹாஸ்பிட்டல் ஓகே அப்படி. பட் குழந்தை வந்தால் டாக்டர் ஃபோன் பண்ணார், டாக்டர் டெலிவரி ஆனோம் நல்லா இருக்குதுங்க, ஒன்றும் பயம் இல்லை அப்படின்னார். சொல்லி முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டு ஒரு ஃபோன் வருது எனக்கு. எங்கிருந்து? சென்னையிலிருந்து வருது, ஒரு பிரபலமான மருத்துவமனை. இப்போ அந்த வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க எல்லாரும். சென்னையிலிருந்து ஒரு ஃபேமஸான ஹாஸ்பிட்டலில் நம்ம டாக்டர் ஒருத்தர், நண்பர் ஒருத்தர் அங்கே இருக்கிறார். அந்த ட்ரஸ்ட் முடிவு செய்யுது என்னன்னா, நம்முடைய ஹாஸ்பிட்டலில் வந்து யார் அட்மிஷன் ஆகி டெலிவரி ஆகுறாங்களோ அவங்களுக்கு ஃபுல்லாக ஃப்ரீயாக பண்ணி விட்டுருவோம். அதுக்கு மேலேயும் நாம டெலிவரி பண்ணி குழந்தையோட போகும்போது இருபதாயிரம் ரூபாய் பணமும் கொடுப்போம். சையத் சார் இப்பதான் நியூஸே வந்திருக்குது, முதல்ல உங்கள்கிட்ட சொல்றேன், உங்க எம்எஸ்கேவுக்கு பயன்படுத்திக்கிங்க அப்படின்ட்டார். நான் சொன்னேன், இது நீங்க சொல்றது வித்தியாசமா இருக்குது, நிறைய பேர் பல கேள்வி கேட்பாங்க, அதனால வந்து எனக்கு ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருங்க அப்படின்னு. லெட்டர் அனுப்புறதுக்கு ரெண்டு நாள் ஆயிடுச்சு. எனக்கு என்ன கவலை அப்படின்னா, ஏன் ரெண்டு நாள் தள்ளி போடணும்?
ஏன் ரெண்டு நாள் தள்ளி போடணும், இன்னைக்கு கூட ஒரு பொண்ணு டெலிவரி ஆகிற மாதிரி இருந்தா போகட்டுமே அப்படின்னு அவசரப்பட்டு நான் ஒரு வீடியோ போட்டேன். அல்லாஹ் அக்பர். நான் நினைச்சேன் ஏதோ ஒரு பத்து டெலிவரி இருக்கும்னு சொல்லி, அப்புறம் தான் தெரிஞ்சது ஆயிரம் பேருக்கு மேல டெலிவரி ஆக காத்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி. அத்தனை பேரும் போன். எனக்கு என்னன்னா எந்த போனையும் மிஸ் பண்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு போனுமே நாம ஒரு டெலிவரிக்கு தானே நம்ம கஷ்டப்பட்டோம். இப்ப இத்தனை டெலிவரிக்கு அல்லாஹ் உதவி செஞ்சு மேற்கொண்டு இருபதாயிரம் கொடுக்குறான்னா இதுல எவ்வளவு நன்மைகள் அல்லாஹ் வச்சிருக்கான்னு சொல்லி அத்தனை போன் காலை அட்டன் பண்ண அத்தனை பேருக்கு நான் டைரக்ஷன் கொடுத்தோம். அல்லாஹ்வோட கிருபையில இன்னைக்கு நாற்பது ஐம்பது குழந்தைங்க பிறந்துருச்சு. நான் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்ல போய் அந்த குழந்தைகள்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ நான் அனுப்பிச்சு விட்றேன் சார். இது எதுக்காக சொல்ல வரேன்னா, நீங்க இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய எல்லாரையும் பார்த்து ஒன்று சொல்றேன், ஏதாவது ஒரு அமலை நீங்கள் மன தூய்மையோடு இந்த மஸ்ஜித் சேவை குழுவில் இணைந்து, அது ஒரு ரூபாய் காசாக இருக்கலாம், அல்லது ஒரு நிமிடம் உங்களுடைய உழைப்பாக இருக்கலாம், அல்லது அது உங்களுடைய ஆலோசனையாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய ஏதோ ஒன்று ஒரு விஷயத்தை உங்களிடம் இருக்கக்கூடிய ஒரு அமானிதத்தை இதற்காக நீங்கள் செலவு செய்தால் நம்முடைய அபுதாஹிர் சொன்னதை போல அதிலெல்லாம் உங்களுக்கு பரக்கத்து தான் உண்டாகும். இன்னைக்கு காலையில திருப்பூர்ல பஷாரத் மஜ்லிஸ் நடந்தது. இது எங்கெங்க நடக்கக்கூடியதான். இன்னைக்கு கூட பஷாரத் மஜ்லிஸ் தான் அது நடக்கும்போது இன்னைக்கு ஒரே ஒரு நபரை நான் எல்லாருக்கும் அறிமுகம் பண்ணி வச்சேன். இன்னைக்கு அதாவது மஸ்ஜித் சேவை குழுங்கிறது திருப்பூர்ல எல்லா பள்ளிவாசல்லையும் இருக்கும். அத்தனை பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க. சுருக்கமா சொன்னா லட்சங்களை மஸ்ஜித் சேவை குழுக்காக நன்கொடைகளாக வழங்கியவர்கள் அங்கே உட்கார்ந்திருக்கிறார்கள். தங்களுடைய வாழ்க்கையவே அர்ப்பணித்தவர்கள், முழுக்க முழுக்க இந்த எம்எஸ்கேவுக்காக இருக்கிறவங்க எல்லாம் அங்க உட்கார்ந்துருக்காங்க. இன்னைக்கு காலையில் நடந்தது. அப்ப நான் சொன்னேன், இன்னைக்கு ஒரே ஒரு நபரை நான் வந்து உங்க எல்லாத்துக்கும் அறிமுகம் பண்ண போறேன். நான் வீட்டில இருந்தே அவருக்காக நான் பொன்னாடை எடுத்துட்டு வந்திருக்கிறேன். இப்ப நான் அவரை வந்து சொல்ல போனா அவரு தான் இந்த ஹீரோ ஆஃப் the MSK அப்படின்னு சொன்னேன். ஆனா அந்த ஹீரோவை கூப்பிட்டேன். மேல கூப்பிட்டு வந்தோன்னே நான் பொன்னாடை எடுத்துட்டு கேட்டேன், இவரை யாராவது பார்த்துருக்கிறீங்களான்னு கேட்டேன். யாருமே பார்க்கலங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் அவருடைய ஃப்ரெண்டு மட்டும் பார்த்துருக்காங்களே தவிர யாருக்குமே அவர் பிரபலியம் இல்லை. யாருங்க இவரு? நான் சொன்னேன், இவருக்கு கிடைச்ச நன்மை நிச்சயமா கோடி கோடியா இந்த எம்எஸ்கேவுக்கு கொடுத்தவங்களுக்கு கூட கிடைக்குமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு. என்னங்க இப்படி சொல்றீங்க, உழைச்சவங்களுக்கு கூட கிடைக்குமான்னு தெரியல, இவர் அப்படி ஒரு காரியத்தை செஞ்சாரு, ஆனா அவர் யாரும் உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னேன். என்ன காரணம்னா, இந்த மஸ்ஜித் சேவை குழுவை பொறுத்த வரைக்கும் இதுக்கு ஒன்று இருக்குதுங்க, நன்மை செய்தல். நன்மை செய்தல் அதுக்கு நிறைய டைம் வேணும், நிறைய பணம் வேணும், பதவி வேணும், நிறைய இருக்குது நீங்க நன்மை செய்யணும்னா. ஆனால் நன்மையை ஏவணும்னா வேலை ரொம்ப ஈஸி, பெருசா ஒன்றும் செலவாகாது, ஆனா நன்மை ரொம்ப ஜாஸ்தி. சொல்ல போனா ஹோல்சேல்னு சொல்லலாம். நீங்க நன்மை செய்யறது ரீட்டைல்னா நன்மை ஏவுதல், நன்மையை ஏவுதல், நன்மையை ஏவுதல் அப்படின்னு அல்லாஹ் சொல்றானே, அது ஹோல்சேல் பிசினஸ். அவர் பண்ணனது ஒரு ஹோல்சேல் பிசினஸ் ஒன்று பண்ணி விட்டார். என்னன்னா, ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி வள்ளியம்மை நகர்ல மஸ்ஜித் பசாரத்து மஜ்லிஸ் நடக்குது. அதுலதான் அந்த தம்பி, நானும் அவரை ஒரு தடவை தான் பார்த்துருக்கிறேன், ரெண்டாவது தடவை இன்னைக்கு தான் பார்த்தேன். வந்து உட்கார்றாரு. நானும் எல்லாரும் பேசுறோம். என்ன பேசுறோம்னா, அன்னைக்கு அடிக்கடி எல்லாரும் நீங்க வரீங்க, கலந்துக்கிறீங்க, மஸ்ஜித் சேவை குழு பத்தி தெரிஞ்சுக்கிறீங்க. ஆனால் ஒருவர் கூட நாங்கள் இந்த முத்தவலியிடம் பேசியிருக்கிறோம், இந்த ஊருக்கு நான் சென்றேன், அங்கே ஒரு முத்தவலியை பார்த்து இந்த மஸ்ஜித் சேவை குழுவை நான் அறிமுகம் செய்து வைத்திருக்கிறேன், அநேகமாக அடுத்த வாரம் அந்த முத்தவலி உங்களை கூப்பிடுவார் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கவலையா வேதனையா சொன்னோம். எல்லாரும் வரீங்க, எம்எஸ்கே இத்தனை கிட்டு கொடுத்தோங்கிறீங்க, இத்தனை ஆபரேஷன் பண்ணோம், இத்தனை கல்யாணம் முடிச்சு வச்சோம், இப்படி நன்மை செய்யறதை பத்தியே சொல்றீங்களே தவிர இந்த மஸ்ஜித் சேவை குழுவை எனக்கு தெரிஞ்ச ஒரு முத்தவலி ஆந்திராவில் இருக்கிறாரு, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் கோயம்புத்தூர் இருக்கிறாரு, நான் அவர்கிட்ட பேசினேன், கல்யாண வீட்டுல சந்திச்சேன் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே, எனக்கு அந்த மாதிரி போன் காலே வரமாட்டேங்குதே அப்படின்னு ஒரு கவலையா பேசினேன். பேசி முடிச்சோன்னுமே அந்த பையன் ஃபர்ஸ்ட் டைம் வரார். அவருக்கு ஒரு முப்பது வயசு இருக்கும், ரொம்ப சின்ன பையன் தான். வெளியே ஓடி வந்தார். ஜி, இந்த மஸ்ஜித் சேவை குழு எங்க சொன்னாலும் போவீங்களா அப்படின்னாரு. எங்க சொன்னாலும் போறேன் தம்பி. லண்டனு ஆ போறேன், ஸ்ரீலங்கா பாய் நான் எக்ஸ்போர்ட் பண்ற ஆளுங்க பாய், தொடர்பு இருக்குது, போவீங்களா? தான் எங்க வேணாலும் சொல்லுத்தான் நான் போறேன். நான் அவர் வந்து கேட்குறாரு, நீங்க எப்படி இங்கே வந்தீங்க, இதான் ஃபர்ஸ்ட் டைம், இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேங்க, எனக்கு எம்எஸ்கேனா என்னன்னு தெரியாதுங்க அப்படின்னாரு. எப்படி வந்தீங்கன்னா இப்போ இது வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு வந்தேங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசாம விட்டுட்டேன். ஆனால் அவர் பாருங்க, ஒரே ஒரு நாள் வந்தவர், அவருக்கு ஃபஜ்ர்ல எம்எஸ்கேனா தெரியல, ஆனா பன்னெண்டு மணிக்கு தான் அவருக்கு எம்எஸ்கேனே ஒன்று தெரியுது. போன உடனே அவருடைய நண்பர் ஒரே ஒரு, இவரும் முத்தவலி அல்ல அவரும் முத்தவலி அல்ல, ஒரு ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணி இப்படி ஒன்று இருக்குதுன்னு சொல்லி அந்த நபரை திருப்பூருக்கு பர்ச்சேஸுக்கு வந்தோடனே கூட்டிகிட்டு வந்து நம்முடைய திருப்பூர் மாவட்ட தலைவர் ஈசா சாதிக்காஜாட்ட பிடிச்சி உட்கார வச்சு இந்த எம்எஸ்கே பத்தி சொல்லுங்கிறார். அவர் எல்லாம் கேட்டுக்கிட்டு அங்க போறாரு. அங்க போய் ஒரே ஒரு பள்ளிவாசலுடைய முத்தவழிட்டு அவரு சொல்றாரு. சொல்லிட்டு அவர் அமெரிக்காக்காரர், அமெரிக்கா போயிட்டாரு. கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த தம்பி உடைய அந்த ஒரு நாள் ஒரு நிமிஷம் ஒரு போன் கால் ஒரு மணி நேரம் கவலை இன்னைக்கு பல நாட்களாக நான் அதிராம வட்டத்தில் முயற்சி செய்து எனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆனா இந்த ரெண்டு மாசத்துக்குள்ளார பனிரெண்டு மஸ்ஜிதுகளில் சேவைக்குழு ஆரம்பித்து நூத்தி பதினேழு குடும்பங்கள் ஏழை குடும்பங்களுக்கு போயிருச்சு. இன்னும் நான் ஸ்டாப்பிங்கா மஸ்ஜித் சேவை குழு போய்கிட்டே இருக்குது. அந்த ஊர் மக்களும் எப்படி இங்க வந்துச்சுன்னு தெரியலையேன்னு அவங்களும் நினைக்கிறாங்க. ஆனால் இகலாசோடு மன தூய்மையோடு அந்த கவலையோடு எடுத்த முயற்சிக்கு இந்த சேவைக்குழு தஞ்சாவூர் ஜில்லாவில் பூரா பரவிக்கிட்டு இருக்குதுன்னா அதுக்கு அந்த தம்பியுடைய ஒரே ஒரு முயற்சி. இப்போ நான் உங்கள்கிட்ட அதை தான் கேட்குறேன். இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லாருமே வந்து மஸ்ஜித் சேவை குழு ஆரம்பிக்கணும்னா கண்டிப்பாக முத்தவழி தான் ஆரம்பிக்க முடியும். மஸ்ஜித் சேவை குழு நடக்கணும்னா அது மஸ்ஜிதில் தான் நடத்த முடியும். ஆனால் மஸ்ஜித் சேவை குழுவை உலகம் பூரா நீங்கள் கொண்டு செல்லலாம் என்று நினைத்து விட்டால் உங்கள் ஒவ்வொருவராலும் முடியும். அது உங்களுடைய ஒவ்வொரு தொலைபேசியாலையும் முடியும், உங்களால் ஒவ்வொரு சந்திப்பாலும் முடியும் அது. ஆகவே உங்களோடு நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்வது, இந்த உலக உலக வாழ்க்கையில மிக மிக இந்த குறுகிய காலத்தில் நீங்கள் அதிகமான நன்மைகளை, அதிகமான பலன்களை நீங்கள் அடைய வேண்டும் என்றால், பைபாஸ்ல சொர்க்கத்துக்கு போகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுடைய எங்கேயாவது எந்த ஊருக்கு சென்றாலாவது இந்த மஸ்ஜித் சேவை குழுவை தயவு செய்து அறிமுகம் செய்து வையுங்கள். அதே போல உலமாக்கல் நாலாவது ஜும்ரா, அஞ்சாவது ஜும்ரா, ஏழாவது ஜும்ரா இந்த மஸ்ஜித் சேவை குழுல பல பேர் பணியாற்றுறாங்க. அதுல உலமாக்களுடைய பணி மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. நீங்கள் இமாமாக போவதற்கு முன்னால், நீங்கள் ஒரு உஸ்தாதாக தரிசுக்கு போறதுக்கு முன்னாடி ஓராண்டு ஏழாவது ஜும்ராவை முடித்துவிட்டு ஓராண்டு காலம் இந்த மஸ்ஜித் சேவை குழுவில் பணி செய்யுங்கள். உங்களுக்கு ஒரு முறையான ஹதியாவும் வழங்கப்படும், நிறைவான ஹதியாவும் வழங்கப்படும். ஒரு வருடத்தில் நீங்கள் ஒவ்வொரு ஊராக சென்று இந்த இஸ்லாமியர்கள் எப்படியெல்லாம் அழுது கொண்டிருக்கிறார்கள், எப்படியெல்லாம் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், என்னென்ன சிக்கல்களில் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டு அதன் பிறகு நீங்கள் இமாமத்துக்கு போனால் உங்களுடைய இமாமத்து ஜொலிக்கும். நீங்கள் தரிசுக்கு போனால் உங்களுடைய மாணவர்கள் இந்த உலகத்தில் ஜொலிப்பார்கள். ஆகவே உங்களோட ரெண்டு கோணங்கள் வைக்கிறேன். ஒன்று வந்து உலமாக்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கிறேன். இன்னொன்று வந்து இங்க இருக்கக்கூடிய யார் வேணாலும் மனசு வச்சீங்கன்னா இந்த எம்எஸ்கேவை எங்க வேணாலும் நீங்க ஆரம்பிக்கலாம். ஆனால் மஸ்ஜிதுடைய நிர்வாகிகளை அணுகி இந்த தகவலை நீங்க சொல்லுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு அழகாக நடத்தியதற்காகவும் அநேகமா ஹஜ்ரத் அவருடைய இந்த பயானை இன்னைக்கு நிறைய மஸ்ஜித் சேவை குழுக்காரங்க காலையிலிருந்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, ஹஜ்ரத் பயான் எப்பங்க வரும் எம்எஸ்கேல அப்படின்னு சொல்லி. அதனால இந்த நிகழ்வுக்கு பிறகு இதுவரை நூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல எம்எஸ்கே போயிட்டு இருந்திருந்தா இன்றைய இந்த உலமாக்களுடைய இந்த நூறாவது மாத நிகழ்வுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் அது ஆயிரம் கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சேவை குழுவை தொடங்கி வையுங்கள், மஸ்ஜித் சேவை குழுவை தொடங்கி வையுங்கள்.